இன்றைக்கு இருக்கின்றது அது மட்டுமல்ல இது புலம்பெயர்ந்த தமிழ் மக்களை அப்படி கதைக்கிறோம் இங்கேக்கு இங்கே வடகிழக்கில் தமிழர் தாயகத்தில் வாழுகின்ற மக்களும் கூட அவர்களுக்கும் கூட கணிசமானோர் அந்த உரிமையை கோரக்கூடிய நிலையிலே இருந்த இருக்கக்கூடிய இடத்திலேயும் அவர்கள் பல தலைவர்கள் வந்து இடம்பெற வேண்டி வந்து மல்டிபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட்ஸ் போர் எத்தனையோ தடவைகள் வந்து தங்களுடைய அனைத்து சொத்துகளையும் விட்டு ஓட வேண்டி வந்தது அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நான் கேட்கிறேன் இந்த காணிகளை உறுதிப்படுத்த சொல்லி மூன்று மாசம் கொடுப்பது வந்து இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா இந்த காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் முற்று தமிழருடைய இன பிரச்சனையோட அடிப்படை காரணம் என்றது விளங்கிக் கொள்ள வேண்டும் இது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாது சொல்றீங்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த தமிழர்களுடைய காணி சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு நியாயம் இல்லாத வகையில் நியாயம் இல்லாத வகையில் ஒரு கெசட் மூலமாக மூன்று மாச காலவசத்தை வழங்கி அவர்கள் இதை உறுதிப்படுத்தாவிட்டால் அது அரசு காணியாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று சொல்வது திட்டமிட்ட வகையில் வந்து அந்த காணிகள் அந்த மக்களுடைய காணிகள் அனைத்துமே அனைத்துமே வந்து தாங்கள் பறிச்சு சட்டவிரோதமாக பறிச்சு இயற்கை நீதிக்கு முரணாக பறிச்சு அந்த காணிகள் அனைத்தையும் வந்து குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்று நான் பொறுப்போடு கூறுகின்றேன் குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார் என்றதுதான் உண்மை உங்களுக்கு ஒன்பது நிமிடங்கள் உள்ளன நன்றிகள் கௌரவ பிரதி சபாநாத் அவர்களே எட்டாம் தேதி அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது விசேஷமாக வடமாகாணத்தை சார்ந்த நாலு மாவட்டங்களிலே யாழ்ப்பாணத்தில் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஏக்கரும் முல்லைத்தீவை சார்ந்த ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று ஏக்கரும் கிளிநொச்சியை சார்ந்த ஐநூற்றி பதினஞ்சு ஏக்கரும் மன்னாரை சார்ந்த ஐம்பத்தி நாலு ஏக்கரும் மொத்தம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிக்குரிய அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தனியார்கள் தங்களுக்குரிய காணி உறுதிகளை உறுதிப்படுத்தாத பட்சத்தில் தாங்கள் அந்த அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணிகளாக புகனப்படுத்த போகிறார்கள் என்று அந்த வர்த்தமானியிலே குறிப்பிட்டிருக்கின்றது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே உங்களுக்கு நன்றாக தெரியும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையிலே தமிழ் மக்களுடைய சனத்தொகை எடுத்துக்கொண்டால் தாயக நிலப்பரப்பிலே என்றால் வடகிழக்கு தமிழர் தாய நிலப்பரப்பிலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய சரிசமமான சனத்தொகை இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர்கள் இந்த தீவை விட்டு வெளியேறின பொழுது அவர்களுடைய உயிர் அச்சுறுத்தல் காரணமாகத்தான் அவர்கள் வெளியேறினர் அவர்களுடைய அனைத்து சொத்துக்களையும் விட்டு சில சில இடங்களில் பெரும்பான்மையான இடங்களிலே உண்மையிலே சட்டவிரோதமாக அந்தந்த நாடுகளுக்கு நுழைஞ்சதே சட்டவிரோதமாக சட்டவிரோதமாக நுழைஞ்சு சைலம் கேட்கிற அளவுக்கு தான் நிலைமையில் இருந்தார் ஆக இன்றைக்கு அந்த மக்கள் அண்ட தமிழ் மக்களுடைய ஈழத்தமிழர்களுடைய என்ற அறவாசி வந்து இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றார் இந்த காணிகளுடைய சொந்தக்காரர்கள் எந்த அளவு தூரத்துக்கு அந்த வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டு திரும்ப முடியாத ஒரு நிலைமையிலே இருக்கிறார்கள் என்றதை நீங்க விளங்கிக் கொள்ளலாம் அது மட்டுமல்லாமல் வந்து அந்த வெளிநாட்டில் வாழுகின்ற மக்களுக்கு தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமையும் கணிசமாக இருக்கு அது இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் ஏற்றுக்கொண்டு உண்மையிலே இந்த போர் காலத்திலே அந்த வெளிநாட்டில் வாழுகின்ற மக்களுடைய காணிகளிலே சட்டவிரோதமாக அந்த அவர்களுடைய அந்த காணிகள்ல வந்து குடியேறி இருந்த இங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் பிரிஸ்கிரிப்ஷன் ரைட்ஸை கிளைம் பண்ண முடியாத வகையில் அந்த சட்டத்தை தடுத்து வச்சிருந்த ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு அந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய காணிகளுக்கு பாரதூரமாக அநீதிகள் நடைபெறும் என்ற அடிப்படையில்தான் தான் அதெல்லாம் நிப்பாட்டப்பட்டிருந்தது அந்த அளவு தூரத்துக்கு ஒரு பிரச்சனை இருந்தே இந்த அரசாங்கம் இதுக்கு முதல் ஆட்சி செய்த அரசாங்கங்களை இனவாதிகள் என்று சொல்லுவார்கள் அவர்களே வந்து அதை விளங்கிக் கொண்டு அதை தடுத்து நிப்பாட்டினார் அளவு தூரத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றதை விளங்கிக் கொண்டார்கள் இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்காமல் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அந்த காணி உரிமையாளர்கள் இங்கே வந்து இந்த மூன்று மாசத்துக்குள்ள தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது இன்றைக்கு இருக்கின்றது அது மட்டுமல்ல இது புலம்பெயர்ந்த தமிழ் மக்களை பற்றி கிடைக்கிறோம் இங்கே வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே வாழுகின்ற மக்களும் கூட அவர்களுக்கும் கூட கணிசமானோர் அந்த உரிமையை கோரக்கூடிய நிலையிலே இருந்த இருக்கக்கூடிய இடத்திலையும் அவர்கள் பல தடவைகள் வந்து இடம்பெயர வேண்டி வந்தது மல்டிபிள் போர் எத்தனையோ தடவைகள் வந்து தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் விட்டு ஓட வேண்டி வந்தது அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நான் கேட்கிறேன் இந்த காணிகளை உறுதிப்படுத்த சொல்லி மூன்று மாசம் கொடுப்பது வந்து இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா இந்த காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் தமிழருடைய இன பிரச்சனை அடிப்படை காரணம் வேண்டும் இது இந்த என்ற சொல்றீங்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த தமிழர்களுடைய காணி சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு நியாயம் இல்லாத வகையில் நியாயம் இல்லாத வகையில் ஒரு கெசட் மூலமாக மூன்று மாச காலாவசத்தை வழங்கி அவர்கள் இதை உறுதிப்படுத்தாவிட்டால் அது அரசு காணியாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று சொல்வது திட்டமிட்ட வகையில் வந்து அந்த காணிகள் அந்த மக்களுடைய காணிகள் அனைத்துமே அனைத்துமே வந்து தாங்கள் பறிச்சு விரோதமாக பறிச்சு இயற்கை நீதிக்கு முரணாக பறிச்சு அந்த காணிகள் அனைத்தையும் வந்து குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்று நான் பொறுப்போடு கூறுகின்றேன் குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்றதுதான் உண்மை இது வந்து ஒரு ஒரு இந்த அரசாங்கம் விஷயம் முழங்காமல் ஒரு தவறாக அவசரப்பட்டு செய்கிற ஒரு விஷயம் நான் முதலும் பல தடவைகள் இந்த பாராளுமன்றத்தில் வெளியிலேயே சுட்டிக்காட்டி வருகிறேன் இன்றைக்கு வடகிழக்கில் இருக்கக்கூடிய ராணுவம் மற்றது முப்படைகள் முழுக்க முழுக்க அங்கே வாழுகின்ற தமிழ் மக்களே எதிரி என்ற கண்ணோட்டத்தில் தான் அவர்களை பார்க்கிறார்கள் அந்த வகையிலே இந்த அரசாங்கமும் மட்டுமல்ல இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் அந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளை அவர்கள் அங்கீகரிக்க தயார் இல்லை அந்த மக்கள் எதிர்காலத்திலே ஒரு முப்பது வருஷமா ஆயுத ரீதியாக போராடி அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட எதிர்காலத்திலேயும் அந்த அந்த மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்க தயார் இல்லை அந்த மக்கள் திரும்பவும் சில வந்து போராட போராடுவதற்கு முயற்சிக்கலாம் என்ற காரணத்தினாலே அந்த பயத்தாலே திட்டமிட்ட வகையில் வந்து இந்த தமிழர் பிரதேசம் கரையோரம் திட்டம் தான் நடக்கிறது அது எந்த அடிப்படையில் என்றால் முதல் போர்காலத்திலே அந்த மக்களுக்கு கடத்தொழில் செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்படுத்தி முற்று முழுதாக ஒரு பொருளாதார தடை கடத்தொழில் தடை முப்பது வருஷங்களுக்கு மேலாக மேற்கொண்டு அந்த மக்கள் முழுமையாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை விளக்குற அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கை நடத்த முடியாத அளவுக்கு ஏழை தன்மைக்கு அவர்களை அந்த அந்த மக்கள் இந்த மண்ணில வாழ முடியாது தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளில் போய் சென்றிருக்கிறார்கள் அந்த சுவீகரிப்பு திட்டமிட்ட வகையில அவர்களுடைய பொருளாதாரத்தை அளிப்பதின் ஊடாக நீங்கள் ஏற்கனவே போர்காலத்திலே செய்தீர்கள் இதுதான் மிச்சம் இன்றைக்கு நீங்கள் நடத்த போறது இதுதான் மிச்சம் அந்த மக்களுடைய நிரந்தரமாக தங்களுடைய உரிமைகளை தங்களுடைய காணிக்குரிய மண்ணுக்குரிய அந்த அடையாளங்களை இல்லாமல் செய்து அவர்கள் பறிக்க போற ஒரு வேலை திட்டம் இந்த அரசாங்கத்தாலே செய்து யார் இந்த அரசாங்கம் இதுக்கு இருந்த ஆட்சியில் இருந்தவர்கள் அனைவரும் சிங்கள கட்சிகள் அனைத்தும் தமிழர்களுக்கு எதிராக ஒரு இனவாதத்தை கேட்கிறவர்கள் அவர்கள் பிள்ளையானவர்கள் தாங்கள் தான் புனித என்று சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இந்த அநியாயத்தை செய்ய என்றதை நான் பொறுப்போடு சொல்றேன் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே இது வெறுமனே வந்து தமிழர்களை குறி வைக்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லை இது திட்டமிட்ட வகையில் வந்து தமிழ் பேசும் மக்களை குறி வைக்கிற ஒரு விஷயமாக மாறும் நீங்கள் வேண்டுமானால் எழுதி வையுங்கள் இது இன்றைக்கு வடமானத்தை குறி வைக்கிற ஒரு விஷயம் இது கிழக்கு மாகாணத்துக்கும் போகும் ஏன் இது நடக்கு என்றால் ஒண்டில் இந்த அரசாங்கத்துக்கு முழு எும்பில்லை இந்த ராணுவத்துடைய தமிழ் விரோத செயல்பாடுகளை நிப்பாட்டுவதற்கு இவர்களை தடுத்து முற்றுமுழுதாக இந்த ராணுவத்துடைய மனோநிலை மாற்றி அமைக்கிறதுக்கு இவர்களால் இந்த ராணுவத்துடைய மிக மோசமான இனவாத செயல்பாடுகளுக்கு துணை போகின்ற வகையில் முற்று உடந்தையாக அவர்கள் செயல்படுறதாக மட்டும்தான் நாங்கள் இதை பார்க்கலாம் ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே இந்த அரசாங்கம் இந்த தேர்தலிலே வடகிழக்கில் தமிழர் தாயத்திலே சந்தித்து இருக்கின்ற பாரிய பின்னடைவை சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த தெளிவான செய்தியை இந்த அரசாங்கம் இன்றைக்காவது விளங்கிக் கொண்டு இந்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் அடிப்படை சம்பந்தப்பட்ட விடயங்கள் வந்து தமிழ் தலைவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு நீங்கள் இதை செய்தீர்களாக இருந்தால் நீங்கள் திரும்ப வந்து வடக்கிலையும் கிழக்கிலையும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நான் கூடுதலாக சொல்றேன் தமிழ் பேசும் மக்கள் என்று இந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் தெற்க இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கும் இடையிலே வரக்கூடிய நல்லிணக்கத்துக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இதை பார்க்க வேண்டும் நீங்கள் இதை வாபஸ் பிராட்டி நீங்கள் அந்த மக்களுக்கும் தெற்கில வாழ்கின்ற சிங்கள மக்களுக்கும் வரக்கூடிய நல்லிணக்கத்துக்குரிய வாய்ப்புகளே முற்றுமுழுதாக இருக்கின்ற வகையில்தான் நீங்கள் இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறீர்கள் என்றதை நான் இன்றைக்கு எச்சரிக்க விரும்புகின்றேன் தயவு செய்து இதை நீங்கள் ஒரு சின்ன விஷயமாக எடுத்துக் கொள்ளாதீங்க காணி என்றது ஒரு ஒரு இனத்துடைய ஒரு மனிதருடைய அடிப்படை தேவை நீங்கள் அதில் அரசாங்கம் அந்த வர்த்தமானியை உடனடியாக வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்